ஓம் நமசிவாயம். இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து மக்கள் அளவுல ரொம்பவே பாப்புலர் ஆகுச்சு. நிறைய பேருக்கு தெரிய வந்து வெளியூர் வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் வந்தாங்க. இப்போ நம்ம வந்து மேலே ஒரு முருகர் இருக்காரு மலை மேலே. அதே நான் உங்களுக்கு போன வீடியோல காமிச்சிருப்பேன். பார்க்காதவங்க பழைய வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த முருகர் வந்து ரொம்பவே சிதைவடைஞ்சு பழங்காலத்து முருகர். அவருக்கு வந்து போன டைம் நாங்கள் வந்தப்ப எதுவுமே எங்களால் சரியாக ப்ரிப்பேர் பண்ண முடியல. அவர் எப்படி இருப்பார் என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. இந்த வாட்டி அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்ட்டு நாங்கள் வந்து அவருக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் எங்களால் முடிஞ்ச சில இதை நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவருக்கு நாங்கள் மேலே பண்ணுறதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்க. இந்த மலையேற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் போகிற வழி. இதில் வந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். வாங்க போகிறோம்.
ஸோ இதில் தெரியும் உங்களுக்கு காலே வைக்க முடியல, ஏன்னா மழை வேற முதல்ல பெஞ்சிருக்கு. எப்போ பெஞ்சுன்னு தெரில. ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. கொஞ்சம் அன்சேஃப் பிளேஸாக தான் இருக்குது.
பார்த்துவா, பாம்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆ கொஞ்சம்
ஓகே, இப்போ நம்ம நேராக முருகர் சன்னதிக்கு போகணும் அங்கேருந்து. அதான் இங்கே பெரிய.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எப்படி கேமரா கொண்டு போகிறேன்னு பாருங்கள்.
இதுதான் நம்ம வந்த பாதை பாருங்க. இடம் ரொம்பவே அடசலாயிருச்சு. போன டைம் வந்தப்ப ஓரளவு பரவாயில்ல, இப்போ ரொம்ப அடசலா இருக்கு. இடையில மழை எதுவும் வந்திருக்கும் போல.
மலைக்கு தான் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இதானே, இதான் பாதையா?
இதான் இதான் ஆ நேராக போ.
இதான் பாதையா
அப்படியா? இதான் ஏற்கனவே வந்திருக்கோமே, மறந்துட்டியாடா?
வந்திருக்கோம். ஆனால்
யாருமே கிடையாதுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிட்டு இருக்கோம். முருகர் தான் துணை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
வந்தாச்சு. நேராக போயிட்டு அவருக்கான வேலையை பார்க்க வேண்டியதுதான். வாங்க. இதுதான் வந்து மலையோட டாப் வியூ பாருங்க. Top view. இது வாங்க, காற்ற ஆரம்பிச்சிருச்சு.
நாங்கள் போன வாட்டி வந்தப்ப இந்த முருகர் வந்து இந்த நிலைமையில இருப்பாருங்கிறது எங்களுக்கு தெரியல. இந்த வாட்டி எங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை அவருக்கு பண்ணி இன்னைக்கு நாங்கள் அவரை வணங்கலான்னு இருக்கோம்.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சு கழுவ போகிறோம். வரோம். ஸோ முருகருக்கு வந்து அபிஷேகம் போயிட்டு இருக்கு. மழை நல்லா காற்று ஓவர் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ கட்டி வச்சிருக்கேன் நம்ம.
ரொம்ப இந்த இடத்துல அடிக்குது. அதனால எங்களுக்கு இந்த மாதிரி வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ம் முருகா
முருகா காட்ட போகிறோம். முருகா போற்றி, கந்தா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. எங்களால் முடிஞ்ச இதை இந்த வருஷம் இந்த வாட்டி நாங்கள் திருப்தியாக பண்ணிட்டோம். மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ந்த காத்தாவே அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அந்த வார்த்தையை.
நல்லபடியா சாமிக்கு அபிஷேகம் பண்ணி தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்க நம்ம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.